Hi friends, welcome to Salem Punitha's recipes. Friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிவப்பரிசி அவலை வச்சு எப்படி உப்புமா பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சின்ன சின்ன விஷயமும் யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு வரும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சிவப்பவல் ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா ஒரு பவுலில், அகலமான பவுலில் போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். உடனே வாஷ் பண்ணிடுங்க ஊற வைக்கிறப்பவே. அது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை, ஒரு வரமிளகாய், 1/2 டீஸ்பூன் சீரகம், கொத்தமல்லி 1/2 டீஸ்பூன். இதை வந்து ட்ரையாக வறுத்துட்டு பொடிச்சு வச்சுக்கலாம். இதுதாங்க இதுக்கு வந்து சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்குற மேஜிக் பவுடர். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு நிறையா போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 1, கொஞ்சமாக உப்பு. வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டால் போதும். நம்ம அவல்லையே நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கிட்டு இது கூட வேக வச்ச கருப்பு அவரை இல்லைன்னா சுண்டல் எது வேணாலும் நமக்கு தேவையானது ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்ச அவலை சேர்த்து நல்லா வதக்கிக்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் அந்த மேஜிக் பவுடரை போட்டுக்கலாங்க. இதுதான் வந்து சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா வதக்கிட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையும் தூவிக்கலாம். நல்லா பூ மாதிரி துருவின தேங்காவையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நமக்கு சூப்பராக அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இதை நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா உதிரி உதிராக இருக்கும். டீ டைமுக்கும் சாப்பிட்லாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சட்னியோடு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். வீட்டில் அவல் இருந்தால் போதுங்க, ஒரு 10 நிமிஷத்தில் இந்த டிஃபன் ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.